நான் யார் என்பதை பல கோணங்களில் அலசி பார்த்தாச்சு. அடுத்து என்னுடைய புரிதலின்படி நாம் யாருன்னு எப்படி புரிந்து கொள்வதுன்னு பார்க்கலாம். நாம் யாராக இருந்தாலும் நமக்குன்னு ஏதோ ஒரு பேர், அடையாளம் இருந்தால் தான் நம்மளை பற்றி நாம் புரிஞ்சு கொள்ள முடியும், மற்றவங்க புரிந்து கொள்வார்கள். நாம் உடலை வச்சு நம்ம எல்லோருமே ஆண் பெண்ணு அடையாளப்படுத்தப்படுவோம். நாம் பேசும் மொழியை வச்சு தமிழன், தமிழன் அல்லாதவன் அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுவோம். நம்முடைய வயதை வைத்து இளைஞன், முதியவர் அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுவோம். அதே மாதிரி படிப்பு, நாம் செய்யும் வேலை, இப்படி பல விஷயங்களில் வந்து நம்ம ஒவ்வொன்றையும் அடையாளப்படுத்தப்பட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சு இந்த பேர் மூலமாக நம்மளுக்குன்னு ஒரு அடையாளத்தை நாம் வெளிப்படுத்தி கொள்வோம். முதல்லே சொல்லியிருக்கேன், மிலிந்த பன்ஹா நூலில் வந்து தேர் என்பது என்னங்கிறத வச்சு நாகசேனர் விளக்கியிருப்பார். நாம் யாருங்கிறது அதுபோல் தேர் வந்து பல்வேறு பொருட்களின் இணைப்பு என்பது போல நாம் என்பது பல்வேறு சொற்கள், எண்ணங்கள், நினைவுகள் இவை போன்றவற்றின் தொகுப்பு தான். அதே சமயம் அது உண்மைகளும் கிடையாது, பொய்யும் கிடையாது. அதாவது பேர் என்பது நாம கிடையாது. மரம்ங்கிறது ஒரு சொல் தான். அது மரம் வேறு. அந்த மரம்னா ஒரு உயிர் இருக்குது, அது ஒரு ஒரு மிராக்கிள், ஒரு அதிசயம் தான் சொல்லணும். அதே போல் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே, ஒவ்வொரு உயிரினமுமே ஒரு அதிசயம்தான். ஒரு சொல்லை கொண்டு அந்த பொருளை நாம் அறிந்து கொண்டோம்னு சொல்ல முடியாது. ஆனால் சொல்லில்லாமல் எதையும் நாம் அறிந்து கொள்ள முடியாது. இதை இந்திய பௌத்த மரபுகள் வந்து நாம ரூபம்னு விளக்குது. அதாவது ரூபம்னா உருவம், வடிவம், நாமம்னா பெயர். உருவம் இருக்கிற எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பெயர் இருக்கணும். அப்போ தான் அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த அடிப்படையில் நாம் யாருங்கிறத நாலு விதமாக நாம் புரிந்து கொள்ளலான்னு நான் நினைக்கிறேன். முதல் வகை வந்து அறிஞன், அடுத்தது வந்து நிபுணன், மூன்றாவது வந்து ஞானி, நான்காவது வந்து மெய்ஞானி. நாம் பலரும் சாதாரண மனிதர்கள் தான். இந்த வார்த்தைகளுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லி யோசிக்கலாம்.
ஆனால் கொஞ்சம் நம்ம கவனித்து பார்க்கணும். நாம் யாருமே முட்டாள்கள் கிடையாது. எல்லோருக்குமே ஏதோ ஒரு அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது. அதை குறித்த புரிதல் முழுமையாக இல்லாமல் இருக்கலாம். அதை தெளிவாக நம்மால் வெளிப்படுத்த முடியாமல் போகலாம். அதற்காக நமக்கு எதுவுமே தெரியாதுங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ நமக்கு தெரிஞ்சது எல்லாவற்றையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு வகைகளுக்குள் ஒன்றாக அடைக்க முடியும். அதில் விகிதாச்சாரம் மாறலாம். ஒருவர் வந்து அறிவில் சிறந்தவராக இருக்கலாம், இன்னொருவர் நிறைய அனுபவம் கொண்டு இருக்கலாம், இன்னொருவர் நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டிருக்கலாம். இப்படி ஒவ்வொருவருக்கும் அந்த விகிதாச்சாரம் மாறும். அந்த அடிப்படையில் வந்து நமக்கு எந்த பெயர் அந்த சூட்டபுளாக இருக்குது, பொருத்தமாக இருக்குன்னு பார்த்து அதன் அடிப்படையில் நம்மை நாம் புரிந்து கொள்ளணும். நம்ம இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள முயற்சிக்கணும். முதல் வந்து அறிஞன். அறிஞன் என்பவன் என்னுடைய புரிதலின்படி அறிவை முன்னே முன்வைப்பவன், அறிதலை முக்கியமாக கருதுபவன். இன்று வந்து நம்ம பலரும் அறிஞர்களாக தான் இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா இன்று கற்றுக்கொள்வது மிக எளிது. வாட்ஸ்அப்பில் இருந்து பெரிய புத்தகங்கள் வரை வாசித்து நிறைய நாம் தெரிந்து கொள்ளலாம். டிவியில் டாக்குமெண்ட்ரி, ஆவணப்படங்கள் போன்றவை பார்ப்பதன் மூலமாக, திரைப்படங்களை பார்ப்பதன் மூலமாக, காணொளிகள் மூலமாக இப்படி நிறைய நாம் கற்றுக்கிட்டு இருக்கோம். அதாவது நாம் பலரும் வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி பள்ளிக்கு சென்றோ கல்லூரிக்கு சென்றோ கற்றுக்கொள்வதை காட்டிலும் இப்படி முறைசாரா வழிகளில் நிறைய கற்றுக்கொண்டு தான் இருக்கோம். இன்றைக்கி என்னுடைய புரிதலின்படி பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதையாவது புதுசாக கற்றுக்கொள்வதில் ஒரு ஆர்வமும் ஈடுபாடும் இருக்கிறத கவனிக்கிறேன். ஏன்னா கடந்த காலத்தில் இதற்கான வாய்ப்புகள் தரப்படுவது கிடையாது. நம்ம புதிய மனிதர்களை, ஆசிரியர்களை போய் சந்திப்பதில் பலருக்கும் ஆர்வம் கிடையாது. அதனால் நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி இணையம் போன்ற வசதிகள் வந்ததுக்கப்புறம் நாம் இருந்த இடத்துலேருந்தே நிறைய கற்றுக்கொள்ள முடியுது. நாம் ஒன்று தெரிஞ்சு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா உடனே அதை நாம் பகிர்ந்து கொள்ள விரும்புவோம். ஏன்னா அதன் மூலமாக நமக்கு தெரிஞ்சதுன்னு மற்றவங்களுக்கு காமிச்சிக்க முடியும். அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்து கொள்வதுங்கிறது வந்து மனிதனின் அடிப்படை இயல்புகளில் ஒன்று. இதன் அடிப்படையில் நம்மில் பலரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அறிவை விஸ்தீகரித்து கொண்டிருக்கோம்னு சொல்லலாம். அது அடுத்ததாக வந்து நிபுணர். நிபுணருக்கும் அறிவு உண்டு. அதே சமயம் அவர் அனுபவத்தை அதிகமாக முன்னிறுத்துபவர். ஒரு துறையில் வந்து ஆழமான அனுபவம் அவருக்கு இருக்கணும். இப்போ அறிஞர்னா பலவே துறைகளை வந்து தெரிஞ்சு கொண்டிருக்க முடியும். ஆனால் ஒரு நிபுணருங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு துறையில் ஆழமான அனுபவம் கொண்டிருப்பார். ஏன்னா பல துறைகளை குறித்து வாசிப்பது எளிது.
ஆனால் அதை வந்து பயிற்சி செய்யணும், புரிந்து கொள்ளணும், நடைமுறை வாழ்க்கையில் ப செயல்படுத்தி பார்க்கணுன்னா நம்மளால் ஒன்று இரண்டு துறைகளுக்கு மேலே அதிகமாக ஈடுபட முடியாது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நிபுணருக்கும் அறிவு இருக்கும், அதே சமயம் ஏதோ ஒரு துறையில் ஆழமான அனுபவம் கொண்டவராக இருப்பார். மூன்றாவது வகை வந்து ஞானின்னு சொல்லுவான். ஞானிங்கிறது ஒரு நிபுணருக்கும் அறிஞருக்கும் இடைப்பட்டவர்னு சொல்லலாம். ஆனால் அறிஞருக்கு வந்து பல துறைகளை பற்றி தெரியும், நிபுணருக்கு வந்து ஒரு துறையில் ஆழமான அனுபவம் இருக்குது. அந்த துறையை தவிர அவருக்கு பெருசாக மற்ற துறைகளை பற்றி வேறு எதுவும் தெரியாது. இப்போ கணக்கு பேராசிரியர்னால் அவருக்கு கணிதம் குறித்து நன்றாக தெரியும். ஒரு கணின கணினி வல்லுநர் அப்படின்னா அவர் கணினி குறித்து நன்றாக தெரியும். மற்ற துறைகளை குறித்து அவங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்ல முடியாது. இப்போ இவங்களுக்கு இடைப்பட்டவர்கள் ஞானின்னு சொல்லலாம். ஞானியில் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கள் பல துறைகளை பற்றின அறிவு இருக்கும், அனுபவமும் இருக்கும். அவற்றை இணைத்து ஒன்றோடு ஒன்று பொருத்தி தொகுத்து புரிந்து கொள்ளும் திறன் அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இவங்க வந்து ஒரு துறையில் ஆழமான அறிவை கொண்டிருப்பவர்களை காட்டிலும் பல துறைகளை பற்றி ஓரளவு ஆழமாக அறிந்து கொண்டிருப்பார்கள். அவற்றை புரிந்து தொகுத்து கொள்ளும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதுக்கு அடுத்ததாக மெய்ஞானிங்கிற நான் வழி வகையை சொல்லுவேன். நான் நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கொள்வதுங்கிறத வந்து ஒரு முறையாக தான் கற்றுக்கொள்கிறோம். அதாவது ஒன்றாம் வகுப்பு முடிஞ்சோடனே இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்புன்னு படிப்படியாக போவது போல் ஒரு நூலை படிப்போம், அந்த நூலை புரிஞ்சுக்குவோம், அது தொடர்பாக வேறொரு நூலை படிப்போம், அதிலிருந்து கொஞ்சம் விஷயத்தை எடுத்துக்குவோம். இப்படி செங்கல் கட்டுவது போல் அதை கொண்டு கட்டிடம் எழுப்புவது போல் சின்ன சின்னதாக கட்டி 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 நாம் அறிவை, ஞானத்தை, நிபுணத்துவத்தை பெறுகிறோம். இப்போது இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அறிஞருங்கிற பல துறைகளை தெரிஞ்சிருவராக இருப்பார், நிபுணருங்கிற ஒரு துறையில் அனுபவம் மிக்கவராக இருப்பார், ஞானிங்கிறவர் பல்வேறு துறைகளையும் கற்று புரிந்து கொண்டவராக இருப்பார். ஆனால் இந்த புரிதல்கள் எல்லாமே ஒரு தர்க்க ரீதியாக ஒரு கோர்வையாக ஒன்றோடு ஒன்று பொருந்தி போவதாக இருக்கும். ஆனால் மெய்ஞானம் என்பது அப்படிப்பட்டது கிடையாது. இது வந்து நம்மை கடந்த பல விஷயங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்வது. சிலருக்கு ஏதாவது காட்சிகள் தெரியும், கனவுகளில் வந்து குறியீடுகள் வரலாம், ஏதாவது குரல்கள் கேட்கலாம். அதன் மூலமாகவும் என்ன பண்ணலான்னா அவங்க அறிந்து கொள்வார்கள். ஆனால் அந்த அந்த அறிந்து கொள்ளுதல் வந்து மற்ற மூன்று தரப்பினர் செயல்படும் விதத்தில் முறையாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்கு கிடைக்கும் புரிதல் வந்து நேரடி புரிதலாகவும் இருக்கலாம். ஒரு சில விஷயங்களை நேரடியாகவே ஒருவர் புத்தகம் வாசிக்காமலே வேறு கோணத்தில் அறிந்து கொள்ள முடியும், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. வேறு சிலருக்கு புத்தகம் ஏதாவது உள்ளுணர்வு மூலம் புத்தகம் தெரிய வரும். அப்போ அந்த புத்தகத்தை வாசித்து அதன் மூலமாக அவங்க நிறைய தெரிந்து கொள்ள முடியும். இப்படி அவங்க புத்தகத்தை தேர்ந்தெடுக்கும் விதம் வந்து மற்ற தரப்பினரை போல தர்க்கபூர்வமாக இல்லாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமா இப்படியும் முன்ன பின்ன கலந்து இழந்து இருக்கலாம். இதை வந்து மெய்ஞானம்னு சொல்லுவேன். இப்போது இது நாளையும் வந்து இணைப்பது என்னன்னு கவனிச்சிங்கன்னா அறிவு, அனுபவம் இரண்டுமே. அறிவு, அனுபவம் இரண்டையும் இணைப்பது வந்து புரிதல். இப்போ அதனால தான் நான் வந்து அறிதலை வந்து மூன்று படிநிலைகளாக விளக்குறேன். ஒன்று வந்து அறிதல், இன்னொன்று வந்து புரிதல், மூன்றாவது வந்து உணர்தல். தொடக்கத்தில் அறிந்து கொள்வதில் நாம் நிறைய ஆர்வம் காட்டுவோம். அதுக்கு அடுத்தது வந்து புரிதல் நிலை. அறிந்து கொண்டவற்றிலிருந்து நம்ம எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ள முடியாது. சிலது புரியும், சிலது புரியாமல் போகும். புரியது மட்டும்தான், புரிஞ்சிக்கிறது மட்டும்தான் நம்ம கூட நீடிச்சு நிற்கும். அடுத்ததாக புரிதல்லையும் ஒரு சலிப்பு ஏற்படும். ஏன்னா என்னதான் புரிஞ்சாலும் வாழ்க்கையில் அதை எல்லாவற்றையும் பயன்படுத்தி பார்க்க முடியாது. இப்போ வாழ்க்கையில் நம்முடைய அனுபவத்தில் அவற்றில் சிலவற்றை மட்டும் நாம் பயன்படுத்தி கொள் பார்க்கும்போது அவற்றை இன்னும் நுட்பமாக நாம் அறிந்து கொள்வோம். அப்போது உணர்தல் நிலைக்கு செல்கிறோம்னு சொல்லலாம். இப்போ இந்த ஏழு விதங்கள், அதாவது நான்கு தரப்புகள், அறிதல், புரிதல், உணர்தல்ங்கிற மூன்று நிலைகள், இதை வச்சு நாம் எப்படின்னு நாமளே ஒரு குத்துமதிப்பாக புரிந்து கொள்ள முடியும்னு எனக்கு தோணுது. நம்ம யார் எடுத்துக்கிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏதோ ஒரு இடத்துல நாம் இருப்போம். அது எந்த இடம்னு கவனித்தோம் அப்படின்னா நம்மை குறித்த புரிதல் நம்மளுக்கு கிடைக்கும். இது நம்மை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு, ஒரு ஆன்மீக கோணத்தில் புரிந்து கொள்வதற்கு ஒரு எளிமையான வழிமுறை. இதுபோல் வேறு பல வழிமுறைகளும் இருக்குது. உளவியல் மூலமாக, தத்துவம் போன்றவை மூலமாகவும் நம்மளை நாம் வெவ்வேறு கோணங்களில் புரிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் நாம் யாருன்னு தெரிஞ்சு கொள்வதை பற்றி அடுத்த காணொளிகளில் பார்க்கலாம்.